அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/9/2025 Sivagiri cattle farm Insta Facebook பேஜில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 12 to 13 மாதங்களான சுழி சுத்தமான ஜெட் பிளாக் காங்கேயம் காரி கிடாரிங்க. காரியில் கிடாரிகளே விற்பனைக்கு வர்றதே இல்லைங்க. மாதத்துக்கு ஒன்று அப்படிங்கிறது கூட இன்றைக்கி போட முடியறது இல்லைங்க. 3 மாதம் ஒரு கிடாரி எங்கேயாவது தெளிவாக நல்ல கிடாரியாக இருந்தால் தேர்வு பண்ணி போடுற மாதிரி இருக்குங்க. 12 to 13 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறமுங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல பெரு உருவத்தில் வரும். வால் நல்ல சன்ன வாலுங்க. தெளிவான ஒரு காங்கேயம் காரி கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காரி கிடாரி தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல கூறுவாரான கிடாரியாக, நல்ல பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்ததா, சுழி சுத்தமாக தெளிவாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குது. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கிடாரி. மூக்கும் குத்தியாச்சுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து நம்ம தோட்டத்தில் மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை தானுங்க. பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. முகரம் மாற்றி இருக்கிறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கட்டி எல்லாம் புதுசு தான் வருங்க. குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு தான் அனுப்பி விடுறோங்க. அதனால் உங்களுக்கு தெளிவான காரி கிடாரி வேணும், இல்லை நாட்டு மாடுகள் வேணும், வட இந்திய மாடுகள் வேணும்னா நம்ம பதிவுகளை முழுமையாக பாருங்கள். பதிவுகளுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நீங்கள் காலதாமதமாக ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ அட்வான்ஸ் பண்ணிவிட்டு 2 நாள் கழிச்சு 4 நாள் கழிச்சு வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறதில்ல, தாமதம் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பால் மயிலை மாடுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. சினை 9 மாதம்ங்க. கறவைக்கு சும்மா பேருக்காக அணைச்சா போதுங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ஒரு வாரம் அணைச்சா கூட அப்புறம் அணைக்காம கூட கறக்கலாமுங்க. ஏன்னா நல்ல குணத்தில் இருக்குதுங்க, நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ஈத்து மூணா நீத்து, சினை 9 மாதம், பால் மயிலை மாடுங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு 2.25, சாயங்காலம் ஒரு 2, ஒரு 4 to 4.5 litre பால் ஒரு நாளைக்கு பீச்சிக்க முடியுங்க. ஈத்து மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, காலை மயில காலை, சினை 9 மாதம், 10 நாளில் கன்று போடும். ஒரு நாளைக்கு 4லேருந்து 4.5 லிட்டர் பால் பீச்ச முடியும். நல்ல பெருவெட்டான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. மாடு எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. புறவி ஏற்றம், கொம்பு தலையில், மடிகால் சுத்தத்தில், வால் இறக்கத்தில், தாடையில் எதுலேயும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. கறவையும் நல்லா வருங்க. குணத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. காம்பு நல்ல பூங்காம்புங்க.
காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. நேரில் வந்தும் வாங்கிக்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை 58,000 ரூபாய்ங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். 4லேருந்து 4.5 லிட்டர் பால் நம்ம கறக்க முடியுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருள் கலந்தது, 30 நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். 45 கிலோ பேக்கிங் 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்களுக்கு கெடாமல் இருக்கும், 1100ங்க. இதே விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்ம வாகனம் 10 நாளைக்கு ஒரு முறை சுழற்சியாக வந்துகிட்டே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. ரெண்டு கன்றுகளுக்குமான வயது 15 நாட்கள் ஆகுதுங்க. ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை 8,000 ரூபாய்ங்க. 15 நாள் ஆன சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று ஜோடியினுடைய விற்பனை விலை 8,000 ரூபாய். இரண்டும் வெவ்வேறு மாடுகளில் வந்து நம்ம ஊட்ட வச்சு வளர்த்துட்ருக்குறவங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. 3 மாதத்துக்கு 2 நேரம் வந்து ஒரு அரை அரை லிட்டர் ஊட்டினா கூட போதுங்க. 30 நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம், கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி வாங்கி தொங்க விடுறது, இந்த மாதிரி அடிப்படையான விஷயத்தை நீங்கள் செஞ்சிங்கனாலே போதுங்க. கன்றுகளுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஜோடி கன்றுகள் தேடுறவங்க இந்த கன்றுகளை தேடி வாங்கலாம். விலை 8,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ஒரு குறா குட்டை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து முனா நீத்து சினை 7 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 3 லிட்டர் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நிறை சினையானாலும் கன்று போட்டாலும் பார்த்திங்கன்னா இதே நிறக்காலில் தான் பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. குறான்னு சொல்லலாம், பால் மயிலைன்னு சொல்லலாமுங்க. குட்டை மாடு, சென மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு, 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற அளவுக்கு இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. காம்புகள் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. சினை கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம செக் பண்ணியிருக்கிறோங்க. குட்டை மாடுகளை பொறுத்த வரைக்கும் சினையை நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்றினுடைய உருவம் வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகளுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், சில மாடுகளுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதனால் அந்த தலை சைஸை வச்சு தான் சினையினுடைய உறுதித்தன்மையை சொல்லுவாங்க. 20 நாள் கூடவும் இருக்கலாம், 20 நாள் குறைவாகவும் இருக்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு இது எல்லா உத்தரவாதமும் உண்டுங்க. தெளிவான மூணாவது ஈத்து பல் கடைமுளைப்பில் இருக்கிற ஒரு குறா அல்லது பால் மயிலை குட்டின்னு நம்ம வச்சுக்கலாம். லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. இது செனை இல்லைன்னு கொண்டு போய் சந்தையில் விற்றாலும் 20,000 ரூபாய்க்கு விற்குங்க. இது 7 மாத செனைக்காக நம்ம கூடுதலாக எந்த விலையும் நமக்கு சொல்லலை. வாங்கி வளர்க்குறவங்க, குட்டை மாடுகள் தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க, சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க, மடிகால் சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கு எப்போ வேணாலும் நேரில் வாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. அப்போ தான் ஒரு மாடு கண்ணை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதற்கான புரிதல் ஏற்படுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க எருமை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 to 17 மாதம் ஆச்சுங்க. நல்ல தெளிவான கிடாரிங்க. வால் பூவாளுங்க. வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு எருமை கிடாரி. மூக்கு குத்தியாச்சுங்க, மூக்கு அரியலை. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. 16 to 17 மாதங்கள் வயது, வால் பூவால், சுருட்டை எருமை சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரிங்க. மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அரியலை, காம்பு காம்பு இடைவெளியோடு இருக்குதுங்க. விற்பனை விலை 23,000ங்க. மேய்ச்சல் இருக்குது, மழைப்பொழிவு இருக்குது. எருமை கிடாரி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட் கண்ணா வேணுன்னா வாங்கி வளர்க்கலாமுங்க. இல்லை ஒரு 10 மாடுகள் வாங்கி வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகள் நிறைய கூலங்களை கழிக்குது, அதை வந்து நம்ம குப்பையில் அள்ளி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஒரு எருமை கிடாரி வாங்கி மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை வந்து வெயிலில் வந்து ஒரு 2 நாள் 3 நாளைக்கு நல்லா உதறி விட்டு மொறு மொறு நல்லா காய வச்சு போட்டோம்னா சாப்பிடுங்க. கூலங்கள் வந்து குப்பைக்கு போகிறத தவிர்க்க முடியும். அதே விலையில் ஒரு கண்ணை வந்து நம்ம வளர்த்திக்கலாமுங்க.
சினையூசி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதற்கான தவிடு வைக்கிறது மற்ற விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அதை தவிடுங்கிறது நிறை சினை ஆகிற வரைக்கும் வச்சோம் அப்படின்னம்னா இன்னும் உருவத்தில் நல்லா பெருசாகுங்க. தெளிவான எருமை கிடாரி, விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. நல்ல பெருவட்டான கிடாரிங்க, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகக்கூறுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லைங்க. காராம்பசு வேணும், ஜெட் பிளாக்ல வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாதது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 மாதம் ஆகுதுங்க. வீடியோக்காக நம்ம தனிச்சு எடுத்து தனிச்சு கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு தெளிவான கிடாரி, ஜெட் பிளாக்ல இருக்குங்க. மறை வெள்ளை புள்ளி கடைக்கன் புள்ளி எதுவும் கிடையாது. வால் பார்த்திங்கன்னா நலந்தொடுற அளவுக்கு வருங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. காராம்பஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவான கண்ணா வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. 3 நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மூணா நீத்து செவலை மாடு 3 நாள் ஆன காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சோம்னா காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2, ஒரு நாளைக்கு ஒரு 4.5 லிட்டர் வரைக்கும் பால் கறக்க முடியுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈத்து மூணா நீத்து கன்று காலை கன்று கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு 4 லிட்டர் குறையாதுங்க. அதுக்கு மேலே தாலி வைக்கிறத பொறுத்து ஒரு அரை லிட்டருக்கு சேர்ந்து கூட வரலாமுங்க. பால் நல்லா டைட்டுங்க. செவலை மாடு காலக்கண்ணோட 2.5 லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 42,000ங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. பிடிக்கலனாலும் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து வீடியோவில் தெளிவாகவே சொல்லிடுறோம். நிறைய நண்பர்கள் அட்வான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு நாள் 2 நாள் கழித்து அவங்களோட சூழல்னால வேண்டான்னு சொல்லிடுறாங்க. மீண்டும் அந்த மாட்டை மறுபதிவாக போடும்போது முதல்ல அவங்க கூப்பிட்டு புக் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்ட அனைவருக்கும் நம்ம வித்தாச்சுன்னு சொல்லிவிட்டு மீண்டும் பதிவாக போடும்போது அவங்க கூப்பிட்டு ஏன் எங்களுக்கு மாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வித்தாச்சுங்கிறீங்க, மீண்டும் பதிவாக கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தர்ம சங்கடங்கள் வர்றதுனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.